தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்திய வசனத்தோடு இணைந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிதான வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த காலையில நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். நாங்க அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், எங்களை எல்லாரும் மறந்து விட்டார்கள். நாங்கள் செய்த நன்மைகள் எத்தனையோ இருக்கின்றது, எவ்வளவோ உதவிகளை நான் அவர்களுக்கு செய்திருக்கிறேன், ஆனாலும் இன்று அவர்கள் எங்களை மறந்தே போய்விட்டார்கள் என்று அநேக தடம் நாங்கள் அங்கலாய்த்து சலித்து பேசி இருக்கின்றோம். அது உண்மை. ஆம், நிறைய பேர் எங்களை மறந்து போயிருக்கலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, நாங்கள் சொல்லுகிறோம் எங்களை அவர்கள் மறந்து விட்டார்கள், அவர்களுக்கு நன்றியே இல்லை, நான் எத்தனை நன்மைகளை செய்தேன் என்று. ஆனாலும் இந்த வேதத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது கூட ஆண்டவர் நடத்திய மக்கள் கூட அநேக தடவை தேவனாகிய கர்த்தரை சீக்கிரமாக மறந்து போனார்களாம். அவர் எத்தனையோ அதிசயமான காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையில செய்திருந்த பொழுதிலும் அவர்கள் ஆண்டவராகிய கர்த்தரை என்ன செய்தார்களா? சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுக்கும் பொழுது, சிறிய சிறிய பிரச்சனைகள் வரும் பொழுது அவர்களை நடத்திய கர்த்தரை அவர்கள் மறந்து போனார்கள் என்று கர்த்தர் அடிக்கடி பல பக்தர்களுக்கூடாக அவர்களுடைய மக்கள் தன்னை மறந்து போனதை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். இப்பொழுது கூட இந்த தியான நேரத்துக்காக சங்கீதம் நூற்றி ஆறாம் அதிகாரத்திலே ஒன்பது முதல் பதினான்கு வசனங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது கூட இந்த வசனங்களின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை மிகவும் அதிசயமாக ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் அவருடைய வல்லமையினாலும் நடத்தி கொண்டு எகிப்திலிருந்து கானானை நோக்கி கொண்டு வருகிறதை நாங்கள் காண்கிறோம். இந்த சங்கீதத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது ஒன்பதாம் வசனம் முதல் பதினான்காம் வசனம் வரை இப்படியாக இந்த சங்கீதம் சொல்லுகிறது. அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று. வெட்டாந்தரையில் நடக்கிறது போல அவர்கள் ஆழங்களிலே நடந்து போக பண்ணினார். பகஞ்சன் கைகளுக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கி விட்டார். அவர்கள் சத்துருக்களை தண்ணீர்கள் மூடிக்கொண்டது, அவர்களில் ஒருவனும் மீந்திருக்கவில்லை. அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். இங்கே இந்த வார்த்தை சொல்லுகிறது, ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டாம் வசனம் வரை சொல்லுகிறது, ஆண்டவர் ஒரு கூட்ட மக்களை அவர் தெரிந்து கொண்ட அவர் நேசித்த ஜனங்களை எப்படி நடத்தினார் என்று பார்க்கும் பொழுது மிகவும் அழகான முறையிலே நடத்தியிருக்கிறார். நாங்கள் பார்க்கிறோம், சிவந்த சமுத்திரத்தை என்ன செய்தாராம்? வற்றி போக பண்ணினாராம். இந்த சிவந்த சமுத்திரத்தை வற்றி போன பொழுது இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்தார்களாம்?
ஆழங்களிலே அவர்கள் நடந்து அந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்து அவர்கள் பயணத்தை தொடர்ந்து போனார்களா? எப்படி ஒரு அற்புதமான ஒரு கர்த்தர் இவர்களை நடத்தி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இவர்கள் வெட்டாந்தரையிலே நடப்பது போல உணர்ந்து அவர்கள் அந்த ஆழமான சமுத்திரத்திலே அவர்கள் நடந்து போன பொழுது அவர்களுக்கு விரோதமாக பகஞ்சனுடைய கரங்கள் நீட்டப்பட்டிருந்தது. ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர்களை இப்படியாக நடத்துகிற பொழுது அவர்களை பகஞ்சனின் கைக்கு விலக்கி ரட்சிக்கிறார். அவர்களை சத்துருவின் கைகளுக்கு அவர்களை விலக்கி மீட்டு கொள்ளுகிறார். இப்படியாக வல்லமையாக ஆண்டவர் அவர்களை நடத்துகிற பொழுது அவர்களை பின்னிட்டு அவர்களை துரத்தி கொண்டு வந்த சத்துருக்கள் என்ன செய்கிறார்கள்? ஒருவரும் மீதியாயிராத வண்ணம் தண்ணீரிலே மூழ்கி அமிழ்ந்து மாண்டு போகிறார்கள். அத்தனை பெரிய அதிசயமான முறையில ஒரு கூட்ட மக்களை ஆண்டவர் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் ஜனங்களை அவர் நேசித்து அவரால நடத்தி கொண்டு வரப்பட்ட மக்களை இவ்விதமான அற்புதமான முறையில கர்த்தர் நடத்துகிறார். எத்தனை ஆழமான, எத்தனை அன்பு மிகுந்த, எத்தனை மகத்துவம் உள்ள ஒரு கர்த்தர் அவர்களை கரங்களை பிடித்து கொண்டு வருகிறார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பாதையிலே இவர்கள் நடந்து வந்த பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் பன்னிரெண்டாம் வசனத்தில் பார்த்த வண்ணமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களை நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறார்கள். விசுவாசித்தது மாத்திரமல்ல, அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆண்டவராகிய கர்த்தரை அவருடைய நாமத்தை துதித்து பாடி மகிழ்ச்சி அடைகிறதை காண்கிறார். இப்படியாகத்தான் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை அவர்கள் அவர் நடத்தி வந்ததை நாங்கள் காண்கிறோம். ஆனாலும் பிரியமானவர்களே, இப்படியாக அதிசயமாக நடத்தி வந்த கர்த்தர், ஆச்சரியமான செயல்களை புரிந்த கர்த்தரை ஒரு நொடியிலே இஸ்ரவேலர் மறந்து போனார்கள். நாங்கள் அடுத்த வசனங்களை வாசிப்போம். பதிமூன்றாம் வசனம் பதினான்காம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல் வனாந்தரத்திலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்தர வழியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலே இளைப்பை அனுப்பினார். ஆம், நாங்கள் இப்பொழுது இந்த பார்த்தோம், ஆண்டவருடைய மக்கள் எப்படி கர்த்தருடைய மகத்துவத்தை நினைத்து துதித்து பாடி அவருடைய நாமத்தை உயர்த்தினார்கள் என்று. இப்பொழுது இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த நன்மைகளை பெற்று இந்த அற்புதங்களை கண்களினாலே கண்டு அதிசயமான பாதையிலே நடத்திய கர்த்தருடைய நாமத்தை துதித்து அவர்கள் வனாந்தரத்திலே நடந்து போகும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்களா? ஆண்டவரை சீக்கிரமாக மறந்து போனார்களா? எப்படி மறந்து போனார்கள்? செங்கடலை இரண்டாக பிளந்த கர்த்தருடைய கரம் வல்லமையாக அவர்களை வெட்டாந்தரையிலே ஆழங்களிலே நடக்க பண்ணிய கர்த்தருடைய கரத்தை அவர்கள் சீக்கிரமாக மறந்து போனார்கள். காரணம் என்ன? ஒரு பெரிய காரியம் அல்ல. அவர்கள் வனாந்தரத்திலே நடந்து போகும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் எகிப்திலே தாங்கள் உண்ட இறைச்சி உணவை அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். அவர்கள் ஒரு தடவை அவர்களை நடத்திய மோசேயை பார்த்து சொன்னார்கள், நாங்கள் எகிப்திலே இறைச்சி சட்டிக்கு முன்பாக இருந்து நாங்கள் இறைச்சிகளை சாப்பிட்டோம். இந்த வனாந்தரத்தில் எங்களுக்கு இறைச்சி இல்லை, நாங்கள் மன்னாவை சாப்பிட்டு சலித்து போய்விட்டோம் என்று சொன்னார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு எத்தனை மகத்துவத்தை கொடுத்தார். மன்னாவை கொடுத்து ஆசீர்வதித்தார். அவர்களை போஷித்து பசி பட்டினி இல்லாமல் நடத்தினார்கள். ஆனாலும் அவர்கள் இச்சையின் நிமித்தமாக அவர்கள் இரண்டு காரியங்களை செய்தார்கள். அவர்கள் இச்சித்த காரியத்தை நிமித்தமாக முதலாவது அவர்களை நடத்தி வந்த கர்த்தரை மறந்தார்கள். இரண்டாவதாக கர்த்தருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திருக்காமல் அவர்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய இச்சைக்கு இடம் கொடுத்து அந்த வனாந்தரத்திலே கர்த்தரை பரீட்சை பார்த்தார்களா? பிரியமானவர்களே, இன்று நாங்கள் பார்க்கிற இஸ்ரவேலர் மாத்திரம்தான் இப்படி செய்தார்களா? இல்லை. நாங்கள் யோசித்து பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் அநேகர், ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பெரிய மகத்துவத்தை செய்திருக்கிறார், ஆச்சரியமான செயல்களை செய்திருக்கிறார், எத்தனை பிரச்சனைகளிலிருந்து எங்களை தூக்கி எடுத்திருக்கிறார். ஆனால் இஸ்ரவேலை போல ஒரு சிறிய இச்சையான காரியங்கள், ஒரு சிறிய சவால்கள் வரும் பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம்? பெரிய காரியங்களை செய்த கர்த்தருடைய கரத்தை மறந்து அவருக்கு காத்திராமல் நாங்கள் அவசரப்பட்டு எங்களுடைய சொந்த இச்சைகளிலே நாங்கள் நடந்து போகிறோம். பிரியமானவர்களே, நாங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது, சூழ்நிலைகள் மாறும் பொழுது, எங்களுடைய வாழ்க்கையில கடினமான பாதைகளை கடந்து போகும் பொழுது கூட ஒரு நாளும் ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மைகளை மறந்து போகக்கூடாது. வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உருவாக்குகிற கர்த்தரைத்தான் நாங்கள் நம்பி நடந்து போக வேண்டாம். பிரியமானவர்களே, அன்று செங்கடலை இரண்டாக பிளந்த கர்த்தருக்கு, சத்துருவின் கரங்களிலிருந்து இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி ரட்சித்த கர்த்தருக்கு வனாந்தரத்திலே அவர்கள் விரும்பிய இறைச்சியை கொடுக்க முடியாமல் போனதா? முடியும். ஆனாலும் இவர்கள் என்ன செய்தார்கள்? இச்சித்தார்கள், கர்த்தரை மறந்தார்கள், சீக்கிரமாக மறந்தார்கள். அவர்கள் தங்கள் சொந்த இஷ்டத்தின்படி நடந்து போனார்கள். இன்று காலையில நாங்களும் இந்த நிலைமையில இருந்தோம் என்றால் மனம் திரும்புவோம். ஆண்டவருடைய மகத்துவமான கரங்கள் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து நாங்கள் அவர் பக்கமாக திரும்பி அவருடைய வழிகளுக்காக, அவருடைய செயல்களுக்காக, அவருடைய கிரியைகளை பார்த்து அவருக்காக காத்திருக்கும் பொழுது கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.